வணக்கங்க. நம்ம இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. மோர் இன்ஃபர்மேஷனுக்கு. ஸோ இப்போ நம்ம இன்னைக்கு என்ன பற்றி என்ன பேச போகிறோம்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய அரசு புதிதாக ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னா பென்ஷன் ஸ்கீம். ஓய்வூதியதாரர்களுக்கு 23 லட்சம் ஓய்வூதியதாரர்கள் மற்றும் தற்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கவங்களுக்கு இந்திய அரசு ஒரு புதிதாக ஒரு ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அதன் பேர் தான் வந்து யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் சொல்கிறாங்க. ஆல்ரெடி ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் இருந்துச்சு. அதுக்கு அடுத்து நேஷனல் பென்ஷன் சிஸ்டம் ஒன்லி மொத்தம் 3 இருந்துச்சு. 2004க்கு அப்புறம் உள்ள ஸ்கீம்லாம் அதில் தான் வருது. ஸோ இது எப்போ நடைமுறைக்கு வருதுன்னா, ஏப்ரல் 1, 2025க்கு அப்புறம் இந்திய அரசு இதை நடைமுறைக்கு கொண்டு வராங்க. இந்த ஸ்கீமினுடைய முக்கியமான ஒரு ஹெல்ப் என்னன்னா, அந்த எம்ப்ளாயிகளுக்கு டெஃபினட்டாக எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் பழைய ஓய்வூதியதாரர் ஓய்வு என்ன பண்ணிட்டு இருந்தாங்களோ அதே தான் இதுலையும் விடுறாங்க. ஸோ இதை வந்து மத்திய அரசினுடைய பங்களிப்பு தான் 18% கூட்டியிருக்காங்க. 14% இருந்த 18% கூட்டியிருக்காங்க. அதே போல் வந்து மினிமம் 10,000 ரூபா வந்து மந்த்லி பென்ஷனாக கிடைக்கும். மினிமம் 12 மாதம் வேலை பார்த்துருந்தாலும் கூட அரசு மத்திய அரசின் வேலையில். அதே மாதிரி வந்து 25 வருஷம் வேலை பார்த்த எம்ப்ளாய்க்கு வந்து கடைசியாக 10 மாதத்தில் 12 மாதங்களில் என்ன அவங்க அமௌண்ட்டு ரிசீவ் பண்ணாங்களோ அதில் வந்து 60% அமௌண்ட்டு வந்து அவங்களுக்கு கடைசி பென்ஷன் ஸ்கீமாக கொடுப்பாங்க. அதேமாதிரி வந்து லம்சமாகவும் அவங்க ரிட்டையர் ஆகிற டயத்தில் அவங்க அந்த டியர்னஸ் அலவன்ஸு ப்ளஸ் அவங்க லம்சம் மொத்தமாக ஆல்ரெடி ஏர்லியஸ்ட்டாக பிடிச்ச 10% எல்லாத்தையும் சேர்த்து அப்பயே வந்து லம்சமாகவும் ரிட்டையர் பண்ணுற அன்னைக்கும் கவர்மெண்ட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு கொடுக்குறதாகவும், அப்புறம் அதுக்கப்புறம் வந்து அவங்க அந்த வாங்கிய கடைசி 12 மாதங்கள் வாங்கிய 25 வருஷம் மினிமம் வேலை பார்த்தவங்களுக்கு அது 50%க்கான தொகையை மந்த்லி பென்ஷன் ஸ்கீமாக கொடுக்குறாங்க. ஒருவேளை அவர் வந்து இறந்துட்டாருன்னா அவங்க குடும்பத்தார்களுக்கு அவர் வாங்கிய தொகையில 60%ஆன தொகையை குடும்ப ஓய்வூதியமாக மத்திய அரசு கொடுக்குறாங்க. ஸோ இதான் வந்து இந்த ஸ்கீமினுடைய பேசிக்கு. இந்த UPS unified pension scheme வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயியாக 23 லட்சம் பேருக்கு பயன்படுது. இது வந்து பார்லிமெண்ட்ரி கமிஷன் வந்து கேபினெட் வந்து சோமநாதன் என்ற ஒருத்தர் அப்பாயின்ட் பண்ணி அவர் வந்து உலக வங்கி மற்றும் இந்திய ரிசர்வ் வங்கியின் அடிப்படை வாங்கிய ஒரு சில தகவலின் அடிப்படையில் வந்து இந்த ஸ்கீம் வந்து மக்களுக்கு அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். சென்ட்ரல் கவர்மெண்ட் ப்ளஸ் அடித்தட்டு மக்கள் எல்லாரும் என்ன தேவை அன்றாட அவங்களுடைய எக்ஸ்பென்ஸு மற்றும் அவங்களுடைய சூழ்நிலை, வாழ்வியல் மற்றும் மெட்ரோபாலிட்டன் வில்லேஜ் போன்ற அனைத்து நகரங்களுக்கு உண்டான எப்படி வாழ்வியல் முறைகள் இருக்கோ அதுக்கேற்றப்போ இந்த முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம்ன்றது வந்து அடுத்த ஏப்ரல் 1, 2025 தான் நடைமுறைக்கு வருது.